உண்மையில பாருங்க, இந்த ஒரு வீட்டில் தான் இந்த மக்கள் இருக்கணும். எப்படி வீடுன்னு பாருங்க. உண்மையில யாராவது இதை நீங்கள் பார்த்து கொண்டு வந்தால் தயவு செய்து ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க. நீங்கள் நேரடியாக போயினாலும் செய்யுங்க, நாங்கள் எங்கள் மூலம் தர சொல்லி கேட்கல, நீங்களே போய் செய்யலாம். இதுக்கெல்லாம் இருக்கணும். Ananth view அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் வந்து இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் வீட்டை தான் நிற்கிறோம். இன்றைக்கு உங்களை எங்கே கூட்டி கொண்டு போய் காட்ட போகிறோம்னு சொன்னால், இந்த வெள்ளம் புயல் ஏற்பட்டு ஒரு 3 நாள் 4 நாளைக்கு மேல் ஆகுது. இப்பவும் இந்த வீடுகளில் இருக்கிற தண்ணி வழிந்தோடாம பயங்கரமா சிரமப்பட்டு கொண்டிருக்கிற மக்கள், அவர்கள் எதிர்நோக்கிற பிரச்சனையும் அவர்களுக்கு என்னென்ன தேவை என்றதையும் தான் நான் காட்ட போறேன். அது வந்து கொடிகாமத்துல தான் இருக்குது. கொடிகாமத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய இடம் இருக்குது. அதுல ஒரு 2-3 இடத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன். அவர்களுடைய வீட்டுல வெள்ளம் வழிந்தோடாம இருக்கிறதால அந்த
மக்கள் பெரிதும் சிரமப்பட்டு கொண்டிருக்கணும். உண்மையில் உங்களால் முடிந்தவர்கள் அங்கே போய் உதவி செய்யுங்க. ஸோ நீங்கள் Ananth வியூக்கு புதுசாக இருந்தால் Ananth வியூவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே வாங்க, ஒரு வீடியோ பார்ப்போம்.
உண்மையில் பாருங்க, இந்த ஒரு வீட்டில் தான் இந்த மக்கள் இருக்கணும். எப்படி வீடுன்னு பாருங்க. உண்மையில் யாராவது இதை நீங்கள் பார்த்து கொண்டு வந்தால் தயவு செய்து ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க. நீங்கள் நேரடியாக போயினாலும் செய்யுங்க, நாங்கள் எங்கள் மூலம் தர சொல்லி கேட்கல, நீங்களே போய் செய்யலாம். இதுக்கெல்லாம் இருக்கணும்.
வீடு ஃபுல்லாகவே தண்ணி. 2-3 நாளைக்கு முன்னுக்கு வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி போயிருந்ததாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் போயிருக்கு. இருந்தாலும் இன்னும் வீட்டை விட்டு தண்ணி வெளியால் போகாதால் பயங்கர சிரமப்பட்டு கொண்டிருக்குது இந்த மக்கள். கிட்டத்தட்ட ஒரு ஆள் முழங்காலுக்கு மேலே நிற்கிது இப்போவே வெள்ளம். அங்கே ஒரு அம்மா நடந்து வர பாருங்கோ பின்னுக்கு இருந்து. இப்போ 2-3 நாளைக்கு முன்னுக்கு மழை பெஞ்ச உடனெல்லாம் சரியான வெள்ளம் நின்றுருக்கும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது.
இல்ல தண்ணி
அரவாசி தண்ணியே இங்கால
இல்ல இந்த தண்ணியை
இதில் தண்ணிக்குள்ளேயும் உள்ளுக்கு வந்து மக்கள் வரையணும். ரோட் இது A9 road. A9 ரோட்லேருந்து அஜினார் கோயில் வீதின்னு இருக்கு பாருங்க. சரியான தண்ணி வெள்ளம் வந்து இப்போ அங்கே மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு தான் வரையணும் வந்து வராங்க. வணக்கம் ஐயா, எத்தனை நாள் ஐயா தண்ணி நிற்குது?
மழை பெய்த
பெய்த காலத்துலேருந்து நிற்குது. யாராவது உங்களோட கிராமத்துக்கு வந்து உதவி செய்திருக்கணுமா? நிறைய பேர் வந்திருக்கணும். உங்களுக்கு வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா, சாவச்சேரி டாக்டர். டாக்டர் உங்களை தேடி வந்திருக்கிறார்.
ஊசி.
ஊசி, ரைட், டாக்டர். நீங்க போடுறது. வீடெல்லாம் அப்பா எப்படி இந்த மரமெல்லாம் சரிஞ்சு வீடு அரைவாசிக்கு மேலே தண்ணி.
கட்டின குறையிலே ஆக்கள் இதுக்குள்ள வந்து
முந்தி இருந்த வீடு பாருங்க, அந்த வீடு ஃபுல்லாகவே தண்ணி வந்திருக்கு. அதை விட்டு இப்போ புதுசாக கட்டி கொண்டிருந்த வீட்டெலாம் வந்திருக்கணும். கொடிகாமத்தில் இந்த இடம் இருக்கு பாருங்க. கொடிகாமத்தில் வந்து A9 ரோட்டில் வரைக்குள்ள ஐயனார் வீதியில தான் இந்த வீடு இருக்குது பாருங்க. இவ்வளோ வெள்ளத்தினால பாதிக்கப்படும் இந்த வீட்டு சரியான சின்ன ஒரு வீடு, குடிசை வீடு. இந்த வீட்டு தான் இருக்கணும். அக்கா, இந்த வீட்டில் இருக்கிற நீங்கள் வீட்டை பாருங்க. இந்த வீட்டில் அக்கா இருக்கிறீங்க?
இதெல்லாம் இருந்தவ அது ராணுவம் இல்லை சார்,
ஊத்துனதா? இந்த வீட்டில் பக்கத்தில் ஒரு வீட்டில் தான் இப்போ மாறி இருக்கணும். அந்த வீடும் சரியா தண்ணி ஊத்துதாம்னு சொல்லியிருக்கா. நான் வீடு கிராமம் எல்லாம் ஃபுல்லாகவே தண்ணி பாருங்க வெள்ளத்தில். தயவுசெய்து யாராவது பெருந்தைகள் இருந்தால் இந்த இடங்களுக்கு வந்து உதவி செய்யுங்கோ. இந்த இடத்துல முழுமையாக எல்லாருடைய வீடுகளும் வெள்ளத்துக்குள்ளே தான் இருக்குது. பெருமளவான வீடுகள் எல்லாமே வெள்ளத்துக்குள்ளே தான் இருக்குது. கூடுதலாக எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வீடுகள் தான், குடிசை வீடுகள்லாம் உங்களுக்கு காட்டுறேன். ஃபுல்லாகவே வெள்ளம். ஐயா, அங்காலேயும் வெள்ளம் ஒண்ணா? அங்காலேயும் வெள்ளமோ? உதாரணமாக பார்த்தா கொடிகாமத்திலிருந்து கிளிநொச்சி பக்கம் போய்க்க, மிருசுவில் பக்கம் வரைக்கும் A9 ரோட்லேயே கொடிகாமத்துலேருந்து வரைக்கும் இடக்கை பக்கமாக இருக்குது இந்த ஐயனார் வீதி பாருங்க. வாகனம் எதுவுமே வரையிலாது. அந்த மெயின் ரோட் உயரமாக இருக்கிற இஞ்சால பதிவாக இருக்கிறபடியே ஃபுல்லாக வெள்ளம் நினைக்கிறேன். இந்த பாருங்க, வீடு எல்லாம் ஃபுல்லாக வெள்ளத்தில் மூழ்கி இருக்குது. தயவு செய்து பார்க்குறார்கள் இந்த கிராமங்களுக்கு வந்து உங்களால் முடிந்தளவு உதவிகளை செய்யுங்கன்னு தான் நாங்கள் கேட்குறோம். எங்கள்கிட்ட தர வேணாம், நீங்கள் வந்து இறங்கி உதவி செய்யுங்க. பாருங்க, பாதையெல்லாம் மூடி எந்த ஒரு வாகனமுமே வரையிலாது. கோயிலை பாருங்க, ஒரு கோயில் கூட வெள்ளத்தில் மூழ்கி இருக்கு. வீட்டை கேட்டு பாருங்க, வீடு இந்த அரைவாசிக்கு தண்ணி வந்துருக்கு. மக்கள் இந்த பாருங்க, இந்த இதெல்லாம் நடந்து வரையணும், எவ்வளோ சிரமப்பட்டு வரையணும்னு மட்டும் பாருங்க. பாருங்க, இங்க இந்த வீடு தண்ணியில் ஃபுல்லாகவே தண்ணி. இங்க பாருங்க, வீட்டுக்கெல்லாம் ஃபுல்லாக வெள்ளம். எப்படி என்ன பாருங்க, இதெல்லாம் அடிச்சு இங்கே எவ்வளோ கஷ்டம்னு பாருங்க. எதுவுமே செய்யலாது. என்ன சுமித், மிஸ்டர் சுமித் இல்லை, மிஸ்டர் சுமித் யூடியூபர் இவர் தான். ஓகே, என்னண்ணா பாம்பா? பாம்பு நிற்குதா? ஆ, முதல்ல குட்டி ஒன்று நிற்கிற மாதிரி இருக்கா. நான் கிட்ட போய் பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன்.
நாங்களும் எங்களை பிடிக்கல, உங்களை தான் பிடிச்சிடும்.
வெள்ளக்காடு பாருங்க, ஐயனார் கோவில் வீதி பாருங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு போதல் மக்கள்.
கொடி அவங்களோட கையம் கோயில்.
இப்போ என்ன மாதிரி இப்போ நிலைமையில் என்ன கட்டத்தில் இருக்குது வீடு வாசல்?
வீடு வாசல் எங்கட கல்வீடு தானே ஐயா, வீட்டுக்குள்ளே தண்ணி வரையில பள்ளைக்குள்ள நிற்கிறீங்க வெளியா பொய்ய சொல்லும்.
வீட்டு வெளியே அப்போ.
அங்கால கோயில் வேறு, ஐயனார் மீது கோயில் வருது.
ம்.
அங்கால எங்களுக்கு ஜனம் இருக்குது.
இப்போ சாப்பாடு காணுமோ? தந்த அரிசி மா சீனி பருப்பு.
அது காணாதானே மகளுக்கு 5 பிள்ளையாள் புருஷன் இது நானும் வரும்.
ஆ.
இந்த மகளுக்கு ஒரு வாசல் இருக்கிறானே ஆனால் தானே
கவனமா இருக்கும் அம்மா, பள்ளங்கள் இதில் அப்படி இருந்துச்சுன்னா
அல்லங்க காய்ச்சல் பிள்ளை குழந்தைகளுக்கு காய்ச்சல். இல்லை நீங்கள் மாப்பாட்டி பிஸ்கெட் ஒன்று கொடுக்கல குழந்தை பிள்ளைகளுக்கு அதான்.
அடுத்த முறை வரைக்கும் கொண்டு வரோம்.
ஆ சரி, பேர் இல்லாத மொழி கொண்டு போனால் தான் நீங்கள் பேர் சொல்ல.
ஓகே, இது யூடியூபர் மது. ஓகே, யூடியூபர் மது அவர்களுடைய அதாவது பொதிகள் பிரான்ஸ்ல இருந்து ஒரு அண்ணா உதவி செய்திருக்கார்.
ஒரு குடும்பத்தில் ஒரு ஆள் வாங்குங்கோ, ஒன்றும் செய்ய முடியாது.
அதை யூடியூபர் மது இந்த கொடியானத்துல இருக்கிற மக்களுக்கு கொடுக்குறார்.
இருக்கிறத தான் பயந்தளிக்கும் சகல பேருக்கும். ரைட், ஓகே, சரி.
இவங்க வேற.